இலங்கையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு தொடர்பாக இலங்கை வடக்கு மாகாண முன்னாள் முதல்வர் விக்னேஷ்வரன் நம்மிடையே தொலைபேசி வாயிலாக இணைகிறார். அவரிடம் பேசலாம். திரு விக்னேஷ்வரன், வணக்கம். தற்போது இலங்கையில் தொடர் குண்டுவெடிப்பு என்ன காரணமாக பார்க்கப்படுகிறது?
வணக்கம்.
அங்கு தற்போதைய சூழல் என்னவாக இருக்கிறது?
உண்மையில் நான் இல்லை, யாழ்ப்பாணத்தில் இல்லை. நான் இப்பொழுது கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பில் இருக்கின்றேன். இன்று காலை மட்டக்களப்பில் இருந்து நாங்கள் கல்முனை நோக்கி ஒரு நடைபவனி ஈடுபட்டிருந்தோம். கல்முனை பிரதேசத்தை மட்டும் தரம் உயர்த்தாமல் மற்ற பிரதேசங்களில் உள்ள செயலகங்களை தரம் உயர்த்தியதால் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்து எங்கள் மக்கள் நடைபவனி போய்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் போலீசார் வந்து இதனை நிறுத்தி இவ்வாறான வெடிப்புகள், குண்டு வெடிப்புகள் நடைபெற்றதை பற்றி எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். நாங்கள் அதனை அவர்களுடைய சொல்லை கேட்டு நாங்கள் அதை அத்துடன் முடித்துக் கொண்டு வந்திருக்கின்றோம். பல இடங்களிலும் குண்டு வெடிப்பு நடைபெற்றதாக அறிகின்றோம். படங்களை பார்த்திருக்கின்றோம். மிகவும் மனவருத்தத்துக்குரிய விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. கொழும்பிலே அந்தோனியார் கோயில், நான் கூட ஜூன் மாதம் 13ஆம் தேதி நடைபெறும் அந்த கோயில், அந்த அந்தோனியாருடைய ஆலய திருப்பணிக்கெல்லாம் நான் செல்வதுண்டு வருடா வருடம். அப்பேற்பட்ட ஒரு பழமை வாய்ந்த மக்களுடைய ஏகோபித்த ஒரு பக்தி நிலையை ஏற்படுத்தும் அந்த ஆலயம் சின்ன பின்னப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அங்கு மற்றும் ரெண்டு முக்கியமான பெரிய இந்த உணவகங்கள், அதாவது ஷங்ரிலா மற்றது கிங்ஸ்பெரி, இந்த ரெண்டும் ஜனாதிபதியினுடைய மாளிகைக்கு பக்கத்தில் இருக்கும் அந்த ரெண்டு இடங்களிலும் குண்டு வெடிக்கப்பட்டிருக்கின்றது. மற்றும் நீர்கொழும்பு வேறு இடங்களில் எல்லாம் இவ்வாறான குண்டு வெடிப்புகள் ஒரே தருணத்தில் காலை 10 மணி போன்று நடைபெற்றுள்ளது. எங்களை பொறுத்தவரையிலே கிழக்கு மாகாணத்திலே ஒரு சியோன் என்ற ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் மக்கள் கூடி நின்றிருக்கிறார்கள். பெருமளவில் நின்றிருக்கிறார்கள். அங்கு ஒருவர் மற்றவருடன் பேசிக் கொண்டிருந்திருக்கின்றார் ஆலயத்துக்கு வெளியிலே. அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அவருடன் நான் இப்பொழுது சிறிது நேரத்துக்கு முன் பேசினேன். அவர்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டிருந்த போது ஆலயத்துக்கு வெளியில் நின்று உள்ளுக்குள் செல்ல முடியாமல் மக்கள் கூட்டம். அந்த ஒரு டிரான்ஸ்பார்மருக்கு பக்கத்தில் 4-5 சைக்கிள்கள் வைக்கப்பட்டிருந்ததாகவும், திடீரென்று அந்த சைக்கிள் வெடி சத்தம் என்று கேட்டதாகவும், தன்னோடு காய்த்து கொண்டிருந்தவர் சின்ன சுக்குநூறாக வெடித்து பல இடங்களுக்கும் அவருடைய உடல் சிதறி போனதாகவும், அதில் ஒரு துண்டு தன்னை வந்து அடித்ததில் அவர் வீசப்பட்டு இப்பொழுது ஆஸ்பத்திரியில் இருக்கின்றார். அந்த ஆஸ்பத்திரியில் சென்று, அந்த வைத்தியசாலையில் சென்று நான் பார்த்தபோது சுமார் 40க்கு 40 பேர் இப்பொழுது 50 என்று கூறப்படுகின்றது. அவர்கள் அனைவரும் பலவிதமான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்திருக்கின்றார்கள். 30க்கும் மேற்பட்டவர்கள் சிதறி இறந்துள்ளதாக கேள்விப்படுகின்றேன். இதற்கான காரணங்கள் நீங்கள் எங்களிடம் கேட்கின்றீர்கள். காரணத்தை என்னால் கூற முடியாது இருக்கின்றது. ஆனால் ஏதோ ஒரு விதமான ஒரு சம்பவம் நிகழப்போகின்றது என்று எங்களுடைய அரசாங்கத்திற்கு 2-3 ஒரு கிழமைக்கு முன்னரே தெரிந்திருந்திருந்தது என்பதற்கு சில ஆதாரங்கள் இருப்பதாக கேள்வி. ஆனால் அவர்களால் அது எங்கிருந்து எப்படி நடக்கப் போகின்றது என்பது தெரியாது இருந்தது. எனவே இது திட்டமிட்ட ஒரு செயல் என்பது நன்றாக தெரிகின்றது. அரசியல் ரீதியான ஒரு காரணங்கள் இருப்பதாகவும் தெரிகின்றது. அதனை போக போகத்தான் அதனுடைய உண்மையான தாற்பயத்தை பற்றி நாங்கள் அறிந்து கொள்ளலாம். நன்றி.
இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக தொலைபேசி வாயிலாக வந்து அங்குள்ள சூழலை பதிவு செய்தமைக்காக நன்றி திரு விக்னேஷ்வரன். தொடர்ந்து இலங்கையிலிருந்து முன்னாள் பிரதி அமைச்சர் பிரபா நம்மிடையே இணைகிறார். அவரிடம் பேசலாம். பிரபா வணக்கம். தற்போது இலங்கையில் தொடர் குண்டுவெடிப்பில் இதுவரை 160க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. குண்டுவெடிப்பில் காயமடைந்த 350க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை தலைநகர் கொழும்புவில் 3 தேவாலயங்கள் மற்றும் நட்சத்திர விடுதிகளிலும் அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த குண்டுவெடிப்பில் காயமடைந்த 300க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இலங்கை மக்கள் அமைதி காக்க வேண்டுமென அதிபர் சிறிசேனா வலியுறுத்தியிருக்கிறார். இந்த குண்டுவெடிப்பு தொடர்பாக நம்மிடையே பேசுவதற்காக இலங்கை அமைச்சர் ராதாகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். ராதாகிருஷ்ணன் வணக்கம். தற்போது இலங்கையில் தொடர்ந்து அடுத்தடுத்து குண்டுவெடிப்புகள் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக 3 தேவாலயங்களில் இந்த குண்டுவெடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. தேவாலயங்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதற்கு என்ன காரணமாக பார்க்கப்படுகிறது?
அதாவது இது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். இப்போதைக்கு 137 பேர் உத்தியோகபூர்வமாக இறந்திருப்பதாக இலங்கை அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அதே நேரத்தில் 300க்கும் மேற்பட்டோர் ஆஸ்பத்திரிகளில் சிகிச்சை பெற்று வருவதாக இப்பொழுது தகவல் இருக்கின்றன. இதே நேரத்தில் இந்த தேவாலயங்கள் மூன்றிலும் 3 ஹோட்டல்களிலும் இவ்வாறான குண்டுவெடிப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. தேவாலயங்களை குறிவைத்து இவ்வாறு நடத்தியிருப்பது யார் என்பது இன்னும் புலப்படவில்லை. இது இது உள்ளூரா அல்லது வெளிநாடுகள் சதியா என்பது இன்னும் இலங்கை அரசாங்கத்துக்கு புலப்படவில்லை. எது எப்படி இருந்த பொழுதிலும் மத ரீதியிலே இவ்வாறான குறிவைத்து செய்தது ஒரு மகா தப்பு என்றுதான் என்னுடைய அபிப்பிராயம். இது இலங்கையிலே இருக்கின்ற இனங்களுக்கிடையிலே மதங்களுக்கிடையிலே மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கி இலங்கையினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே யாரோ செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் கருத்தாக இருக்கின்றது. இதே இலங்கை மக்கள் இப்பொழுது அமைதி காக்க வேண்டும் என்று எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை மக்கள் இப்பொழுது அமைதியாக இருக்கின்றார்கள். எந்த விதமான அசம்பாவிதமும் இப்போது இல்லை. இலங்கையினுடைய இறைமைக்கும் இலங்கையினுடைய சமாதானத்திற்கும் இது ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்து வருகின்றது. இந்த நேரத்திலே நாங்கள் மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் இலங்கை மக்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றோம்.